கிருஷ்ண ஜெயந்தி வேறு வரப்போகுது. கண்டிப்பாக வீட்டில் ஏதாவது ஸ்வீட் செய்யாமல் இருக்க மாட்டோம். மோஸ்ட்டாக வந்து எங்கள் வீட்டில் வந்து கேசரி தான் செய்வோம். இந்த கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா உருகி வரட்டும். எங்கள் அம்மா வந்து மோஸ்ட்டாக தயிரில் இருக்க ஆடையை எடுத்து சிலுப்பி வெண்ணெய் எடுத்து அந்த வெண்ணெயில் தான் நெய் காய்ச்சுவாங்க. சில பேர் வந்து அந்த பாலில் இருக்க ஆடையில் காய்ச்சுவாங்க. பட் அதோட டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். கொஞ்சம் பச்சை வாசம் அடித்த மாதிரி இருக்கும். அண்ட் சீக்கிரம் கெட்டும் போயிடும். நெய் நல்லா உருகிருச்சு. நான் வந்து இன்றைக்கி ஒரு பத்து முந்திரி எடுத்திருக்கேன். அந்த முந்திரி வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து முந்திரி தான் வந்து வறுக்கணும். முந்திரி வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வறுபட்டதுக்கப்புறம் தான் திராட்சை போடணும். அப்படி இல்லைன்னா திராட்சை முன்னாடியே போட்டோம்னா கருகி போயிடும். முந்திரி வறுபட்டுருச்சு. இனி திராட்சை சேர்த்துட்டு இதை ஒரு ஒன் மினிட் இப்படி வணக்கி விட்டோம்னாலே வந்து வறுபட்டுரும். அவ்வளோதான். இதை ஒரு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இனி அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவையை வந்து இந்த நெய்யோடு சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். நான் வந்து இந்த கப்பில் தான் இன்றைக்கி எல்லா மெஷர்மெண்ட்ஸுமே பண்ணிக்கிறேன். ரவை வறுபட்டுருச்சுன்னா அதுலேருந்து ஒரு நல்ல அரோமா வரும். அண்ட் கலருமே வந்து கொஞ்சம் ஒரு கோல்டன் ப்ரௌன் மாதிரி லைட்டாக சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி ஆனதும் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். திருப்பி அதே கடாயில் நான் அந்த கப்பில் தான் அளந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதே கப்பில் வந்து மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மெது மெதுன்னு கொஞ்சம் பொழு பொழுன்னு இருக்க மாதிரி வேணும்னா மூன்றரை கப் அளவு சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் எனக்கு வந்து லூஸாக கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. நாலு கப் அளவு சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணிக்குள்ளேயே வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஃபுட் கலர் ஆட் பண்ணி இந்த தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக சேர்த்துக்கலாம். ஒரே முட்டை கொட்டினோம்னா கட்டி தட்டிடும். இந்த மாதிரி மெதுவாக கரண்டி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி விட்டால் எல்லா பக்கமும் பிரிஞ்சு போயிடும், கட்டி தட்டாது. எல்லா ரவையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸில் வந்து இந்த ரவை வந்து எல்லா தண்ணியும் உறிஞ்சிரும். இதை இப்படி வந்து கரண்டி வச்சு ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கலாம். தண்ணி நல்லா உறிஞ்சிடுச்சு. பட் ஆனால் ரவை வந்து வெந்திருக்காது. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு பிளேட் வச்சு மூடிட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுறணும். டூ மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா ரவை வெந்திருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் உதிரி உதிரியாகவும் ஆயிருக்கும். டூ மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ரவையும் நல்லா குக் ஆகியிருக்கும். அண்ட் கொஞ்சம் மெது மெதுனும் ஆயிருக்கும். இனி இதில் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு ஒன்றே கால் கப் அளவு சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். வந்து ஒன்றே கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். Because வந்து பர்ஃபெக்டாக இருக்கும்போது கொஞ்சம் அதிகமாக சாப்பிடும்போது திகட்டிரும். கொஞ்சம் கம்மியாக இருந்துட்டால் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டாலும் திகட்டாது. சர்க்கரை சேர்த்ததும் வந்து இது இலக்கம் கொடுக்கும். இனி இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிட்டு இது நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் பரட்டி விடும்போது திருப்பியும் வந்து நல்லா திக்காகி வந்துடும். ஸோ பயப்பட தேவையில்லை. இதில் இனி ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இந்த மாதிரி பெரட்டும் போது திருப்பி ஒட்டி வந்ததுன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கோங்க. கீ இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு வந்து இந்த கொல கொலன்னு இருக்க மாதிரி கொஞ்சம் அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் பிடிக்கும்னா இந்த கன்சிஸ்டன்சியில் எடுக்கும்போதே வந்து கரெக்டாக இருக்கும். இனி வந்து நம்ம பொரிச்சு வச்சுருக்க முந்திரியும் திராட்சையும் சேர்த்துக்கலாம். நான் முந்திரியை வந்து ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டேன். அண்ட் இது கூட வந்து ரெண்டு ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இனி இதெல்லாம் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கடைசியாக இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கலாம். கீ ஆட் பண்ணிவிட்டு இதை கடாயில் பெரட்டும் போது வந்து ஒட்டாமல் வரணும். அதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இனி இது ரெடி ஆனதுக்கப்புறம் கடைசியாக கரண்டி வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா மாய்ஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், சிம்பிள் அண்ட் சூப்பராக இந்த கேசரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.